அறிவாளியான விஜய பிரபாகரன் அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்று எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக் கொள்கிறேன் ஏற்கனவே இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கு அவங்களையும் ஓசிங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் சமமா எல்லாருக்கும் தருவோம் சொன்னாங்களே தந்தாங்களா சொத்து வரி உயர்த்த மாட்டோம் சொன்னாங்களே செய்தாங்களே விலைவாசி கட்டுப்படுத்த சொன்னாங்களே செய்தாங்களே விற்பன இருக்குது தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீருகெட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமை நடக்குதா கலெக்சன் கரப்ஷன் கமிஷன் நடக்குதா யாருக்கு நம்ம ஓட்டு போடணும் சிந்திச்சு

அமைவதற்கு முன்பு எல்லா கருத்துக்களை தப்பு தப்பா சொன்னாங்க இன்னைக்கு இந்த கூட்டணி உருவாகி நாற்பது தொகுதியிலும் எடப்பாடியார் ஒரு நான் ஒரு இன்னைக்கு பிரச்சாரம் பண்ண பிறகு இந்த நால்வர் கூட்டணி சொல்றபடி நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுக்க போகிறது என்று இன்றைய

போது உறுதியாக அண்ணன் எடப்பாடியார் முதல்வர் மட்டுமில்லை இந்தியாவின் பிரதமராக கூட அவருக்கு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன் அதனால் அதான் சொல்லி